உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
கடனில் மூழ்கிய ரோபோ சங்கர் அவர்களுடைய குடும்பம் எடுத்த புதிய முடிவு. விஜே அர்ச்சனா அவர்கள் ரோபோ சங்கர் குடும்பத்துக்கு கொடுத்த இன்ப அதிர்ச்சி. அவங்க மட்டும் இல்லாம விஜய் டிவியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அதையும் தாண்டி 7000 கோடி கடன்ல இருந்து தற்சமயம் இருக்கக்கூடிய கடன் 205 கோடி. என்ன sha சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிய வரும். அதாவது என் அப்பாவை இழந்துட்டேன், இதுக்கப்புறம் என் குடும்பத்தை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகனாக மகளாக இருந்தீங்க அப்படின்னா, கணவனை இழந்த மனைவியா இருந்தீங்க அப்படின்னா, ஃப்ரெண்டை இழந்து என்ன பண்ண போறோம்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா, இந்த வீடியோ உங்க இதயத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு வீடியோவா இருக்கும். கடன் இல்லாதவங்க யாரு? கடன் எல்லாருக்கும் இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, ஏன் அம்பானி கூட இருக்கு. ரோபோ சங்கர் அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட நடிச்சிருக்காரு, அஜித் அவர்களோட நடிச்சிருக்காரு, சிம்பு அவர்களோட நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, இங்க சினிமால எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கும் வந்து நிறைய சேலரி எல்லாம் கொடுக்கறது இல்லை. ஒரு சில நேரம் பெரிய படம் பண்றீங்க, கம்மி சேலரியா வாங்கிக்கோங்க, 5 லட்சம் பேமெண்ட்டுன்னு பேசி 3.5 லட்சம் கொடுத்துட்டு அடுத்து தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிறைய கம்பெனிஸ் வந்து இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரோபோ சங்கர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. அந்த டைம்லயே நாஞ்சில் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 50 லட்சம் ரூபாய் கிட்டக்க பிரியங்கா அக்கா வந்து செலவழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவங்க பொண்ணினுடைய திருமணம் நடந்தது. அதையும் தாண்டி கடைசி 2 வருஷத்துல அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆனதுனால அவர் விஜேவா பண்ண பெர்ஃபார்ம் பண்ண ஒரு சில இடங்கள்லயே அவருக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கல. வாய்ப்பு கிடைக்காம 2 வருஷமா நிறைய டிப்ரெஷனுக்கு ஆளாயிருக்காரு. ஒரு சில கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் இஎம்ஐல தான் வீடு வாங்கியிருக்காரு. அதற்கு 1.5 லட்சம் ரூபாய் கிட்டக்க இஎம்ஐ கட்ட வேண்டிய சூழ்நிலையிலையும் இருந்திருக்காரு. சார்லி சாப்ளின் ஒரு விஷயம் சொல்லுவாரு, உலகம் என்னை அழ வைத்தது, இந்த உலகத்தை நான் சிரிக்க வைக்கின்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அதே மாதிரி காமெடி ஆக்டர் பெர்ஃபார்மர் இருக்காங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில இன்னொரு பக்கம் இருக்கும். அப்படி இருந்தாலும் ஸ்டேஜ்ல ஏறி நின்று எல்லாரையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ரோபோ சங்கர் அவர்களும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில கடன்கள், ஒரு இன்டர்வியூலேயே கூட சொல்லியிருப்பாங்க, கொரோனா டைம்ல இஎம்ஐ கட்டியே ஆகணும், அந்த மாசத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாத சூழ்நிலையில சரி தனுஷ் அவர்கள்ட்ட கால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணேன். அவர் கால் பண்ணும் போது அவர் எங்கேயோ வந்து போயிட்டு இருந்தாரு. சொல்லுங்க, இந்த மாதிரி நான் ஃப்ளைட்டில் டேக் ஆஃப் ஆக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒன்றுன்னு சொல்லும் போது அடுத்த 5 நிமிஷத்துல பேமெண்ட் வந்துச்சு, தனுஷ் அவர்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி நெருக்கடிக்கான சூழ்நிலை அப்படின்றது எல்லாருக்கும் வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தள்ளப்படும் போதும் எல்லாரையும் சிரிக்க வைத்துட்டு இருந்த மனிதர் அவருடைய அந்த கடைசி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கூட ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி பிரியங்கா அவர்கள் வந்து எப்படியாவது அவரை மீட்டு கொண்டு வந்துடணும், யமன் கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடினாங்க. ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு செலவழிச்சாவது காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமகன் மகனா இருந்து கையில போட்டிருந்த பிரேஸ்லெட்ல இருந்து கழுத்துல போட்டிருந்த செயின்ல இருந்து எல்லாத்தையும் அடகு வச்சு ஒரு சில நேரம் வித்து, இந்திரஜா அவர்களும் கம்மல்ல இருந்து மோதிரத்துல இருந்து எல்லாத்தையும் வித்து அடகு வச்சு இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலையும் அப்பாவை எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்தாங்க. எதிர்பாராத விதமாக ரோபோ சங்கர் அவர்கள் வந்து தவறி போயிட்டாங்க.
தவறி போனது மட்டும் இல்லாம நாஞ்சில் விஜயன் அவர்கள் சொல்றாங்க, கலைமாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விருது, அதுக்கு ஒரு செயின் கொடுத்துருப்பாங்க ரோபோ சங்கர் அவர்களுக்கு. அந்த செயினை வந்து எல்லா இடத்துலையும் போட்டுட்டு வந்து அவ்வளோ சந்தோஷமா வந்து இருப்பாங்க. அந்த செயினையே அவங்க தவறி போறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சில சூழலின் காரணமாக அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த விஷயம் தெரிந்து அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த செயினை மீட்டு பிரியங்கா அவர்கள்கிட்ட கொடுக்கும் போது, அதை நான் இனிமேல் போட்டுக்கிறேன், ரோபோவே எனக்கு மறுபடியும் கிடைச்ச மாதிரி இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அன்புக்கு நன்றி, ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை இனிமேல் பண்ண வேணாம். ரோபோ சங்கர் அவர்கள் வந்து எங்களுக்கு நிறைய பண்ணிட்டு போயிருக்காரு. இப்ப கடன்கள் இருந்தாலும் இஎம்ஐ இருந்தாலும் 1.5 லட்ச ரூபாய் கட்ட வேண்டியது இருந்தாலும் நாங்க மீண்டு வந்துருவோம், நீங்க எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருங்க, அதுவே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கலாட்டா ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. கலாட்டால தமிழ் அப்படின்ற ஒரு பொண்ணு, அவங்களுக்கு எப்படி இந்த யோசனை வந்தது அப்படின்னு வந்து தெரில. இந்த கிராமத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஊர்லலாம் வந்து மொய் விருந்து அப்படின்ற ஒண்ணு வைப்பாங்க. யாராவது நம்ம ஆட்கள் நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க கடனுக்கு உள்ளாயிட்டாங்க அப்படின்னா மொய் விருந்து வச்சு அந்த இலைக்கு கீழே விருந்து வச்சதுக்கு அப்புறம் அந்த இலைக்கு கீழே அவங்கவுங்களால எவ்வளவு முடியுதோ காசை வச்சுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் சேர்த்து கடன் அடைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. காசு கொடுக்கறதுன்றது வேறங்க, அது கூட பெரிய விஷயம் கிடையாது. ஒரு சில கம்யூனிட்டி இருக்கு, நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில கம்யூனிட்டிஸ் இருக்காங்க, தமிழ்நாட்டிலே ஒரு சில கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஃபேமிலியை சார்ந்த யாராவது ஒரு நபர் கடனுக்கு ஆளாயிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சறுக்கல் ஏற்பட்டது அப்படின்னா அந்த பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கு மற்ற ஃபேமிலியில இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, கூட இருப்பாங்க. இதை பண்ணு அதை பண்ணு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸை அடுத்த கட்டம் கொண்டு வர்ற அளவுக்கு அவங்களோட வந்து உறுதுணையா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த மீடியால பண்ணலையே. விஜய் டிவிலேயே ஒரு சில பிரபலங்கள் தவறி போயிருக்காங்க, விஜய் டிவிக்காக அவ்வளோ பண்ணியிருப்பாங்க. சன் டிவியில் ஒரு சில பிரபலங்கள் தவறி போயிருப்பாங்க, சன் டிவிக்காக அவ்வளோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஃபேமிலிக்கு ஒரு ஷோ வச்சுட்டு அதோட முடிச்சிடறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நாட்கள்ல வந்து யோசிச்சிருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கலாட்டால தமிழ்ன்ற ஒரு பொண்ணு, அவங்க யோசிச்சாங்களா இல்லை அவங்க டீம் மெம்பர்ஸ் யோசிச்சாங்களான்னு தெரியல, யார் யோசிச்சிருந்தாலும் மிகப்பெரிய சல்யூட்டு. அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கலாட்டால ரோபோ சங்கர் அவருடைய மனைவியை வச்சு ஒரு சமையல் ஷோ பண்ணுவோம். இப்ப சமையல் ஷோ அப்படின்னா அவங்க மட்டும் இருக்கிறது மட்டும் பத்தாது இல்லையா, அந்த ஷோவை ஒரு சக்சஸ்ஃபுல் ஷோவா மாத்தணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்கன்னா, அவங்களோட ஒரு சில செலிபிரிட்டிஸ் வர்ற மாதிரி கூட சேர்ந்து அவங்களோட சேர்ந்து சமைக்கிற மாதிரி விஜே அர்ச்சனா அவர்கள் முதல் எபிசோட்ல வந்து வந்திருக்காங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேரும் போது அந்த ஒரு கனெக்ஷன் உருவாகும், அந்த ஷோ வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஷோக்கு ஸ்பான்சர் அப்படின்ற ஒன்று இருக்கு பாத்தீங்களா. இப்ப சமையல் ஷோ அப்படின்னா ரொம்ப நாள் கொண்டு போக முடியும். விஜே அர்ச்சனா அவர்கள் மட்டும் இல்லாம அடுத்து டிடி வரலாம், விஜே பிரியங்கா அவர்கள் வரலாம், பாலா அவர்கள் வரலாம், புகழ் வரலாம், அப்புறம் ராமர் வரலாம். இப்படி நிறைய பேர் பிரியங்கா அவர்களோட சேர்ந்து ஷோ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய எபிசோடு போகும். அது மட்டும் இல்லாம vijay tv, ஜி டிவில இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் வர வேண்டிய கட்டாயம்.
ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து ரோபோ சங்கர் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க எல்லாரும் வரும்போது அந்த ஷோ அப்படின்றது அடுத்த கட்டம் போகும் அப்படின்றத தாண்டி சமையல் ஷோ அப்படின்னு சொல்லும் போது எண்ணெயிலேருந்து ஆரம்பிச்சு நெய்யிலிருந்து ஆரம்பிச்சு ஸ்டவ்ல இருந்து ஏகப்பட்ட விளம்பரங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது பண அளவுல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத தாண்டி ரோபோ சங்கர் அவர்களுடைய அந்த பிரிவை இன்னும் வந்து அவங்களால மறக்க முடியாம அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கும் போது மறுபடியும் மறுபடியும் அதே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா பிரியங்கா அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, நானும் டான்சர், என்கிட்ட டான்ஸ் கார்டெல்லாம் இருக்கு, ஆனா ரோபோ மாமாக்காக நான் அதெல்லாம் விட்டுட்டு வீட்டுல குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், அவரை வந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன், அவருடைய ஷோக்களுக்கு என்னென்ன டேட்டு எப்படி போகணும் வரணும் அதுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்க ஆரம்பிச்சேன், அதனால என் டான்ஸை தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ ரோபோ அவர்களே நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த பணம் அப்படின்றதெல்லாம் தாண்டி, பண தேவைகள் அப்படின்றதெல்லாம் தாண்டி ரோபோ அவர்களே நினைச்சிட்டு மண்டைக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும் போது, வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அவங்க வெளியே வந்தாங்க பாத்தீங்களா, ஒரு மாசத்துக்குள்ள இப்ப வெளியே வரும்போது ஷோல அதுல கான்சென்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம ரோபோ சங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடம்பே சரியில்லாதப்ப கூட ஸ்டேஜ் ஷோ அப்படின்னு கூப்பிட்டா வருவாரு, எல்லாரையும் சிரிக்க வைக்கணும்னு நினைப்பாரு. அந்த ரோபோ சங்கர் அப்படின்ற பேர் எல்லா இடத்துலையும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது அவருடைய மிகப்பெரிய ட்ரீம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு 46 வயதுல தவறி போயிட்டாரு அப்படின்னா இன்னும் அவர் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் போதே போயிட்டாரு அப்படின்ற ஒரு கவலை இருக்கும் பாத்தீங்களா. அந்த ரோபோ சங்கர் அப்படின்ற பேரை மறுபடியும் கலாட்டா வந்து உதிக்க வச்சிருக்காங்க. priyanka robo சங்கர் அப்படின்ற விஷயம் மறுபடியும் மறுபடியும் வரும், எல்லா இடத்துலையும் வரும். indraja robo shankar அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா விஷயத்திலையும் மறுபடியும் மறுபடியும் வரும். அதை நான் பெருசா நினைக்கிறேன். அதுக்காக கலாட்டாக்கு வந்து மிகப்பெரிய சல்யூட் அடிக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம விஜே அர்ச்சனா அவர்கள் இந்த ஷோல ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வர்றது வந்து 2000மும் 2001ம் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு வந்து தோணுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோபோ சங்கர் அவர்கள் வந்து 2000ல இருக்கும்போது ஒரு 200 ரூபா பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு, அலுமினியம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு ரோபோ டான்ஸ் வந்து ஆடுவாங்கல்ல, அப்ப 200 ரூபா பேமெண்ட், 50 ரூபா வந்து பஸ் சார்ஜ் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டேஜஸ்ல ஷோஸ் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது 2000ல அரௌண்டு 2000ல விஜே அர்ச்சனா அவர்களுடைய அப்பா தவறிய சூழல்ல அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருந்தாங்க. உற்சவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சு ஈவெண்ட்டுக்கு போய் ஹோஸ்ட் பண்றது, அந்த ஈவெண்ட்டை கோஆர்டினேட் பண்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பூந்தமல்லியில ஒரு ஈவெண்ட், அந்த ஈவெண்ட்டுக்கு இவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அதுல நிறைய பெர்ஃபார்மன்ஸ்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரோபோ சங்கர் அவர்கள் ஆடுற பெர்ஃபார்மன்ஸ். அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு உங்களுடைய பேமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது 200 ரூபா மேடம், 50 ரூபா வந்து பஸ்ஸுக்கு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன சூழ்நிலையில உங்களுக்கு நான் பேமெண்ட் வந்து 2000 ரூபாய் பேசியிருக்கேன், 2000 ரூபாய் பேசியிருக்கேன், அந்த பேமெண்ட் உங்களுக்கு வரும். இவங்க வந்து 2000 ரூபாய் அந்த கம்பெனி கிட்ட பேசிட்டு 200 ரூபா கொடுத்துட்டு மிச்சத்தை கூட 1800 ரூபாய் வச்சிருந்துருக்கலாம். ஆனா விஜே அர்ச்சனா வந்து 2000 ரூபாய் உங்களுக்கு பேசியிருக்கேன், உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வர்ற காசு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 2000 ரூபாய் பிளஸ் 500 ரூபாய் உங்களுக்கு வந்து வந்துட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2000ல 2500 ரூபா பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூபா பேமெண்ட் வாங்கிட்டு இருந்தவங்கள 2000 ரூபாய் பேமெண்ட்டா மாத்திருக்காங்க.
ஏன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய டேலண்ட்டுக்கு 2000 ரூபான்றதே பத்தாத ஒரு அமௌண்ட் தான், கம்மி அமௌண்ட் தான். அப்படி இருக்கும்போது இப்படி மாறும்போது அதுக்கப்புறம் நிறைய ஷோஸ்ல, அதுக்கடுத்து வர்ற ஷோஸ்லாம் 2000 ரூபாய் அப்படின்ற பேமெண்ட் வந்து அவருடைய மார்க்கா மாறிச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 200 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் ஆக்கின விஜே அர்ச்சனா அவர்கள் 2000ல அப்பா தவறி போகும்போது ஒரு ஈவெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சு அதன் மூலியமா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி 2026ல பிரியங்கா ரோபோ சங்கர் அவர்கள் ருசி நேரம் அப்படின்ற ஒரு ஷோ வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ருசி நேரம் அப்படின்ற பேரே வந்து பாத்தீங்கன்னா 2001ல தில் படத்துல இந்த பேர்ல ஒரு சீன்ல வந்து நடிச்சிருப்பாங்க பிரியங்கா ரோபோ சங்கர் அவர்கள். ஸோ 2000 2001 விஜே அர்ச்சனா 2000, 2001 பிரியங்கா அவர்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து 2026ல அந்த ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய எபிசோடு வந்து வரப்போகுது. ஸோ கலாட்டாவினுடைய அந்த யூடியூப் லிங்கை பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வைக்கிறேன், நீங்கள் அந்த ஷோவை போய் பாருங்க. நார்மலாக வந்து இன்னொரு சேனலில் நடக்கக்கூடிய விஷயங்களை இன்னொரு யூடியூபரை இங்கே வந்து பெருமையாக பேசுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. கொரோனா டைம்லலாம் நிறைய ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷாபு 3ல தான் மற்ற யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து பேசணும். அதே மாதிரி கலாட்டா பண்ணக்கூடிய இந்த விஷயம் சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம sha 7000 கோடியிலிருந்து இப்போதைய கடன் 205 கோடின்னு சொன்னீங்க sha, அது என்ன sha அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, காஃபி டே அப்படின்ற ஒரு விஷயம் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். 2019ல காஃபி டேவினுடைய ஓனர் சித்தார்த் அவர்கள் 60 வயதுல 7000 கோடி கடன் ஆயிடுச்சு, இனிமேல் என்னால் கடன் அடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தவறி போயிட்டாரு. தாம் உயிரை தானே மடிச்சுக்கிட்டாரு. இப்போ ரோபோ சங்கர் அண்ணா வந்து இயற்கையா மறைவு ஏற்பட்டது. ஆனா 2019ல சித்தார்த் அவர்கள் தான் உயிரை தானே வந்து மடித்து கொண்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய மனைவி, அவங்களுக்கு 49 வயசு, மாளவிகா ஹெக்டே, அவங்க 7000 கோடி கடன் அப்படிங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து சொல்லிருங்க, காஃபி டே இதெல்லாம் இவ்வளோ இருக்கு, இவ்வளோ கடன் எங்களால் கட்ட முடியாது, நஷ்டமாயிருச்சு, அவரும் தவறி போயிட்டாரு, இவ்வளோதான் கட்ட முடியும்னு ஒரு ரேட்டு சொல்லி பேங்க்குக்கெல்லாம் கடன் கட்டுங்க, நம்ம சொத்துல கொஞ்சத்தை மட்டும் விற்று கொஞ்சம் கடன் மட்டும் கட்டிடலாம், மற்றபடி நஷ்ட கடன் காமிச்சிக்கலாம், பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கலாம், காம்ப்ரமைஸ் பேசிக்கலாம், உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்படியெல்லாம் பேசும்போது அது வரைக்கும் பிஸ்னஸ்க்கு உள்ளே இறங்காத மாளவிகா ஹெக்டே அவர்கள், சில்வர் ஸ்பூன்லேயே வாழ்ந்த அந்த பொண்ணு என்ன பண்றாங்க அப்படின்னா, 49 வயசுல மறுபடியும் வெளியே வந்து, என் ஹஸ்பண்ட் தவறி போயிட்டாங்க, ஆனா என் ஹஸ்பண்டினுடைய கனவு காஃபி டே அப்படின்றது, அது மட்டும் இல்லாம என் ஹஸ்பண்டுக்கு கீழே ஆயிரக்கணக்கான பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் நடு ரோட்ல நிக்க வைக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேங்க்கா போய் பேசியிருக்காங்க. கடன் இருக்கக்கூடிய பேங்க்லலாம் 7000 கோடி கடன், நான் வந்து எல்லாத்தையும் வித்து பாதி அடைக்க விரும்பல, நான் 50 கோடி 10 கோடி 20 கோடின்னு கடனை அடைக்கிறேன், என்னை நம்புங்க, நான் மறுபடியும் தொழில் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தவறிய சில மாதங்கள்ல வெளியே வர்றாங்க மாளவிகா. வெளியே வர்றது மட்டும் இல்லாம ஒரு வருடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காஃபி டே எங்கெங்கெல்லாம் வந்து ஃபெயிலியரா இருக்கோ, எந்தெந்த பிரான்ச்சஸ்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணாம இருக்கோ அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் உடனே மூடினாங்க. மூடினது மட்டும் இல்லாம இன்வெஸ்டர்ஸ்ட்ட பேசினாங்க, இங்க பாருங்க, நான் வந்து IT companies இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல காஃபி டே திறக்க போறேன். மால்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல காஃபி டே திறக்க போறேன். எங்கெங்கெல்லாம் கூட்டங்கள் இருக்கோ அந்த இடத்துல காஃபி டே வந்து திறக்க போறேன். நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏமா ஏற்கனவே 7000 கோடி கடன் இருக்கேம்மா அப்படின்னா, கடனை கடன் வாங்கி தாங்க அடைக்க முடியும். நான் அடைக்கிறேன், இதெல்லாம் பிளானு, இதுக்கு முன்னாடி இவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்கு, இந்த இடத்துல போட்டால் இன்னும் லாபம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓடாத காஃபி டேவெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு எந்தெந்த இடத்துலலாம் ஓடுமோ அந்த இடத்துலலாம் காஃபி டேவை வந்து திறக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி திறக்க ஆரம்பிச்சு டே நைட்டா ஒர்க் பண்ணி ஒரே வருடத்துல 7000 கோடி அப்படின்ற கடன்ல இருந்து பாதி கடனை அடைக்கிறாங்க. அடைச்சது மட்டும் இல்லாம 49 வயதுல அவங்களுடைய பயணம் வந்து ஆரம்பிச்சது. இன்னைக்கு பிரியங்கா அக்காக்கும் 40+ தான் இல்லைங்களா? ஸோ அவங்கள மாதிரியே மாளவிகா அவர்களும் 49 வயதுல அந்த பயணத்தை ஆரம்பிச்சு இடைவிடாமல் உழைச்சு இன்னைக்கு நீங்க காஃபி டேவினுடைய லாஸ்ட் கடன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேயோ இதுலேயே வந்திருந்தது. அந்த ஆர்டிகல் படிக்கும்போது 205 கோடி. எப்படி 2019 7000 கோடின்னு இருந்தது, இன்னைக்கு 205 கோடி அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அதே மாதிரி மாளவிகா எப்படி வந்து இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணாங்களோ, ரோபோ சங்கர் அண்ணா அப்படின்றவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஏதாவது நல்லா பண்ணிட்டு அவ்வளோ பாராட்டுவாங்க, அவ்வளோ ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுறடா சூப்பராக பண்ணுறடா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்டேஜில் மறுபடியும் மறுபடியும் பண்ணணும் அப்படின்ற காதல் இன்னும் இருக்குது, குறையலை. டிவியில் ஷோ பண்ணணும், யூடியூப்ல பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற காதல் இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பிரியங்கா ரோபோ சங்கர் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கலாட்டால இந்த விஷயம் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்க போகுது. நிறைய ஸ்டார்ஸ் வரப்போகிறாங்க. இந்த சமையல் ஷோவை ஒரு காமெடியாக ஃபன்னாக, அது மட்டும் இல்லாமல் இமோஷனலான ஒரு சில விஷயங்களும் கலந்து அதை கலாட்டா பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஷோ பல எபிசோடுகளை தாண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் பிரியங்கா ரோபோ சங்கர் அவர்களும் ரோபோ சங்கர் அண்ணா படத்தில் என்னென்ன கேரக்டர்ஸ்லாம் பண்ணணும்னு நினச்சாங்களோ அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பிரியங்கா அவர்களும் அவங்களுடைய பொண்ணு இந்திரஜா அவர்களும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மிகப்பெரிய ப்ரேயர்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஷாபுத்தீனுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் அந்த ப்ரேயர்ஸை கண்டிப்பாக பண்ணுவாங்க. நார்மலாக எல்லா சேனல்லையும் அந்த சேனல் கீழே அவங்க பேரை போட்டு அவங்களுக்கு ஏதாவது விஷ் பண்ணணும் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. நம்ம சேனலில் இப்போ பிரியங்கா அக்கா இப்படி ஒரு இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள கீழே வாழ்த்துங்க, அவங்களுக்கு உங்கள் வைபை கொடுங்க, அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுங்க. கண்டிப்பாக அந்த வைபு கலாட்டால அவங்க ஷோவை இன்னும் பெருசாகட்டும். நிச்சயம் அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.